செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த ஆடிபூரம் நல்ல நாளில் உன் அம்மா உனக்கான வரத்தோடு வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, வராகியானவள் அளவில்லாத அன்பை வாரி கொடுத்துவிட்டு உனக்கான வரத்தை கொடுப்பதற்காக இப்போது உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த வராகியானவள் உன்னை இன்று எதற்காக சந்திக்க வந்திருக்கின்றேன் தெரியுமா? உனக்கு வேண்டியதை வேண்டியபடியே கொடுப்பதற்குத்தான் இன்று ஆடிபூரத்தில், அதுவும் அதிசக்தி நாளில் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எந்த விஷயத்தில் நினைத்து மனதில் ஏக்கம் கொண்டாயோ, இத்தனை காலமாக அது கிடைக்காதா என்று உன்னை பார்ப்பவர் எல்லோரிடமும் நீ சுற்றி சுற்றி அங்கே குழம்பிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? அந்த விஷயத்தை தான் உன் கையில் கொண்டு சேர்க்கப் போகின்றேன். என் தங்கமே, உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறக்கப் போகின்றது. என் தங்கமே, யாருக்காக என்ன செய்ய வேண்டுமோ அதையும் செய்து முடித்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை பார் வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைப்பதற்கான நேர காலத்தையும் நான் இங்கு குறித்து வைத்து விட்டேன். நான் உனக்காக வைத்திருக்கும் விஷயத்தில் உனக்கு மிக பெரிய நிம்மதியான வாழ்க்கை உன்னை வந்து சேரப்போகின்றது. உன் காத்திருப்புக்கான பலன் எல்லாம் இப்போது உன்னிடத்தில் கிடைக்கப் போகின்றது. அம்மா எப்போது வரப்போகிறாய், எனக்கான வரத்தை எப்போது தரப்போகிறாய் என்றுதானே என் குழந்தையின் வாழ்வில் இனி ஒளியேற்றத்தை நான் தொடங்க வைக்கப் போகின்றேன். இனியும் உன் மனதை போட்டு அங்கே அதோ நினைத்து கொண்டு குழப்பிக் கொள்ளாதே. கவலைகளை மட்டும் சிந்திக்கும் என் குழந்தைக்கு நீ கேட்ட வரத்தை நான் தரப்போகின்றேன். நீ வரப்போகும் வெற்றியை பற்றி ஏன் யோசிக்கவே இல்லை. இந்த வராகி நானும் பெரிய மாற்றத்தோடு ஆரம்பிக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையை பற்றிய முடிவுகள் எனக்கு நன்றாக புரிகின்றது. எதற்கு எப்படி யோசனை செய்து சிந்தித்து செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட கற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த வராகியானவள் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த அம்மா உனக்கு ஒரு சத்திய வாக்கினை அளிப்பதற்காக வந்திருக்கின்றேன். இன்று இரவோடு உனக்கான மாற்றங்களை நான் கொண்டு வரப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ எதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் என்ன ஆசை இருக்கின்றது என்று இன்று எனக்கு புரியாதா என்ன? நீ நடப்பதை பார்த்தும் நடக்க இருப்பதை பார்த்தும் எல்லாம் அங்கே பயந்து கொண்டே இருக்காதே.
எல்லாவற்றையும் சரி செய்யத்தானே இந்த வராகி இருக்கின்றேன். என் பிள்ளைகள் எனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். நிச்சயமாக வருவேன். நான் உனக்காக எடுத்து வைத்ததையும் இதோ உன் கைகளில் ஒப்படைக்கத்தான் வரப்போகின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கை எதிர்காலம், உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய துயரம், துன்பத்தை பற்றி சிந்தித்து கொண்டே இப்போது இருக்கும் காரியத்தில் கோட்டை விட்டு விடாதே. உன்னை படுத்திய பாட்டுக்கு அந்த பிரச்சனையிடம் தெரியாமல் போகப் போகின்றது. உன் வெற்றியை நான் தரும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு வா. நான் உனக்கு தருவதை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உன் இல்லத்தில் வாசம் செய்யும் நான் உனக்காகவே வாழ்கின்றேன். உன் வெற்றியை தருவதற்காகவே வந்திருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளை, நீ கலங்காதே. இந்த உனக்கு எப்படியெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று இப்போது சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான நல்ல விஷயம் நடந்தே தீரும். உன் மனதில் எதற்காகவும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது வெறும் கனவாகவே போய்விடுமா அம்மா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த ஏக்கம் நிச்சயமாக போகின்ற தருணம் வந்துவிட்டது. அதுவும் இன்றே வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம்தான் செய்வேன். என்னை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? உனக்கு நன்மைதான் நடக்க போது, வெற்றிதான் வெற்றிக்கு வெற்றி மேல் நடக்க போகின்றது. என் குழந்தையே, குழந்தையே, அம்மா சொல்கின்றது நன்றாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ குழந்தை வரத்திற்காகவும் திருமண வரத்திற்காகவும் தானே ஏங்குகின்றாய். அதற்கான சக்தி வாய்ந்த நாள்தான் இன்று ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரத்தில் அன்று குழந்தை வரம் வேண்டுவோர் பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வளையல் வாங்கி கொடுத்து குழந்தை வரம் கிடைக்க வேண்டும் என்பது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் திருமண தடையும் நீங்கி உன் வாழ்வில் சுபகாரியம் நடக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அதிசயத்திற்கும் அற்பத்திற்கும் நானே பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். எது நினைத்து என்னிடம் வந்தாயோ நிச்சயமாக அந்த வேண்டுதல் நிறைவேற்றி உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்ல போகின்றேன். என் தங்கமே, உனக்கானது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. என் குழந்தை, இனி உன் வாழ்க்கையில் நீ ஏமாற்றம் அடைந்து விட்டேன் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் நல்ல நிலையில் வாழப் போகின்றாய். யாரிடமும் இனி ஏமாறப் போவதில்லை. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் முதலில் ஓரம் கெட்டுவிட்டு எதை நினைத்து வருத்தப்படாதே, எதை இழந்து விட்டேன் என்று தவிர்க்காதே. எல்லாத்தையும் தாண்டி வருவதுதானே வாழ்க்கை. இப்போது அந்த காலகட்டத்தில் தான் நீ இருந்து நடந்திருக்கின்றாய் என்பதை நடக்கதை பற்றியும் நடக்க இருப்பதை பற்றியும் உன் எண்ணத்தில் சிந்தனை செய்யாதே. நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். என் குழந்தையே, யார் மற்றவரின் வேலையில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் அறிவோடு சிந்தனையோடும் பொறுமையோடும் கவனிக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் முழுமையான வெற்றியும் கௌரவமும் செல்வாக்கும் இந்த மூன்றும் தேடி வந்து சேரும். இனிமேல் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் எங்கே சிதறுகின்றதோ அங்கேதான் உன்னுடைய எதிர்காலமும் முடக்கப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகம் போட்டியில் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கின்றது. யார் முன்னேறுவார்கள், யார் பின்னேறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. முன்னேறுவதற்காக பலர் முன்னடி வைத்து செல்வார்கள். என் குழந்தை, யார் மீதுமே நீ வெறுப்பை காட்டினால் யாதும் உனக்கு மாறிவிடப் போவதில்லை. நீ எது நடந்தாலும் சரி, உன்மேல் எதை நாட்டினாலும் சரி, அவர்களை அன்போடு கடந்து செல், அன்போடு கடந்து கொள். என் தங்கமே, அப்போதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு வெறுப்பின் இடமில்லாமல் நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து செல்ல முடியும். இத்தனை நாள் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்த வாழ்க்கைக்கெல்லாம் உனக்கு போதும். இந்த தாயானவள் உன்னோடு வந்து நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாகவும் நீ விரும்பியபடிதான் மாற்றித்தரப் போகின்றேன். என் குழந்தையே, நீ அதில் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய செயலில் நீ எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதில் உண்மையும் நேர்மையும் கட்டாயம் இருக்க வேண்டும். நான் இப்படிதான் என்று நீ நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் பேச்சை கேட்டோ பலரின் பேச்சை கேட்டோ அவர்களுக்கான எத்தகைய சூழ்நிலையிலும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளக்கூடாது. அங்கே உன் உண்மையும் நேர்மையும் தோற்று போகும். நான் உண்மைதான் பேசுகின்ற நேர்மையாக இருக்கின்றேன் என்ற கௌரவமும் நிச்சயமாக என் குழந்தை உனக்குள் இருக்க வேண்டும். இதைத்தான் உன் தாயானவள் நான் உன்னிடம் விரும்புகின்றேன். இதுபோல உண்மையாக இருக்கின்ற உறவுகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீ விட்டு கொடுத்து வாழ பழகிக்கொள்.
என் செல்ல குழந்தையே, நீ அதிசக்தி வாய்ந்த ஆடிப்பூர நல்ல நாளில் என் வாக்கினை கேட்பதற்காக நீ இப்போது வந்து விட்டாய் அல்லவா? என் தங்கமே, என் வாக்கினை கேட்ட அடுத்த நொடியே என்னுடைய அருள் நிச்சயமாக முழுமையாக உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை என் குழந்தை நீ உணர்ந்திருப்பாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை நடத்தி தருவதற்காகத்தான் உன் அம்மா இங்கே வாக்கு தருவதற்காக இன்று வந்திருக்கின்றேன். நீ இன்று உன் தாயின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நிச்சயமாக உன்னுடைய நீண்ட நாள் வேண்டிக் கொண்டிருந்த குழந்தை வரமும் திருமண சுபயோகமும் இத்தனை நாள் கையில் வராதா என்று நினைத்த ஒன்றும் தானாகவே வரப்போகின்றது. வெற்றி வாய்ப்பை இழந்து விடாதே, நல்லதே நடக்கும். வாராகி தாயே போற்றி போற்றி.